கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் இன்று வாசிக்க தெரிந்து கொண்ட வேத வசனம் எபிரேயர் 2:14. என் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்திற்கு அதிகாரியாக பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் உலகத்தில் இறங்கி வந்தார். 2000 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இறங்கி வந்தார் நமக்காக. நம்முடைய துன்பங்கள், சஞ்சலங்கள், வேதனைகள், சோதனைகள், நோய்கள், பாவங்கள் இவைகள் எல்லாவற்றையும் தாமே ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் இறங்கி வந்தார். இந்த பூமிக்கு மனிதனாக இறங்கி வந்தார். நமக்காக இறங்கி வந்தார். என் பிள்ளைகள் மாம்சமாக இருக்கிறார்கள், என் பிள்ளைகள் இரத்தமாக இருக்கிறார்கள். நானும் அதே சரீரத்தில் மாம்சமாகவும் இரத்தமாகவும் இருக்க இறங்கி வந்தேன் என்று கூறினார். லூக்கா 19:10. இழந்து போனதை தேட வந்தேன், அவைகளை ரட்சிக்க வந்தேன் என்று கூறுகிறார். மார்க் 1:45. நமக்காக வனாந்திரத்தில் தங்கியிருந்தாராம். லூக்கா 6:17. திரளான மக்கள் ஆண்டவரை சுற்றி வளைந்தார்கள் என்று கூறப்படுகிறது. அவர் தனி நபரை ரட்சிப்படைய செய்ய தேடி அலைந்தாராம். அவர் தனி நபரை குணமடைய செய்ய தேடி அலைந்தாராம். பாவிகளை ரட்சிக்க இந்த உலகத்தில் வந்தார். தேவன் அனைவரையும் நேசிக்கிறார். நோய்கள், பலவீனங்கள் தாமே தம் சுமந்து கொண்டார். நம்முடைய பாவங்கள், அக்கிரமங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டார். நமக்காக வாளினால் அடிக்கப்பட்டார். நமக்காக ஆணிகள் அறையப்பட்டார். நம்முடைய பலவீனங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டார். யாருக்காக? நமக்காக. தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஏழை எளிய மக்கள் என்று பாராமல் அவர் எல்லாரிடமும் அன்பாகவே இருந்தார். நாமும் பாவத்திலிருந்து விடுதலை அடைய கண்ணீரோடை கேட்போமா? ஆண்டவர் பாவத்திலிருந்து விடுதலை தருவார், நம்மை உயர்த்துவார், குணமடைய செய்வார், நம் வீட்டில் வாசம் செய்வார், நம் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், பரிசுத்த ஆவியினால் நிரப்புவார். ஒருவரையும் அவர் தள்ளாட விட மாட்டார். 99 நீதிமான்களை பார்க்கிலும் ஒரு பாவி மனம் திரும்பினார் இயேசு அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நாம் அவருக்காக ஒப்பு கொடுப்போமா? இந்த காலை வேளையில் ஒப்பு கொடுக்கும் போது புது ஞானத்தை தருவார், கிருபையினால் நிரப்புவார். சிறிது நேரம் அவருக்காக கொடுக்கும்போது அதிகமாய் ஆசீர்வதிப்பார். நம்முடைய தேவைகளை, காரியங்களை எல்லாம் வாய்க்க செய்வார். அவருக்காக ஒப்பு கொடுத்து ஜீவிக்கும் போது நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமாக அமையும். குடும்பத்தில் சமாதானம் வரும், உள்ளத்தில் சமாதானம் வரும், இருதயத்தை பலப்படுத்துவார். நாம் அவருக்காக விதை விதைக்கும் போது நம்முடைய குடும்பத்தை அவர் கவனிப்பார். நம்முடைய குழந்தைகளையும் வீட்டையும் அபரிதமாக ஆசீர்வதிப்பார். சகேயுவின் கட்டுகளை மாற்றின தேவன் நம்முடைய கட்டுகளையும் மாற்றுவார். சகேயுவை தெரிந்து கொண்ட தேவன் நம்மை தெரிந்து கொள்வார். சகேயுவை ஆசீர்வதித்த தேவன் நம்மையும் ஆசீர்வதிப்பார்.